ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சஸ்திரபந்த வேலோட மெஷர்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. அது இல்லாம ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். சஸ்திரபந்த வேல் வந்து இப்போ நம்ம ஷாப்ல இருக்கு. ஸோ அது எப்படி இருக்குங்கிறது நான் காமிச்சிடுறேன். ஸோ இதுதான் வந்து அந்த சஸ்திரபந்த வேல். நான் ஆல்ரெடி இதோட மெஷர்மெண்ட்ஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படிதான் இருக்கும். இது front view. So back side உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளெயினாக தான் இருக்கும். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எழுத்துக்கள் எல்லாமே தெளிவாக இதில் வந்து போட்டிருக்கும். ஸோ அடுத்த ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்கொயரியில் நிறைய பேர் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஸ்திரபந்த இருக்கு இல்லைங்களா, இதை வந்து படிக்கிறதுக்கு ஏதாவது புக்கெல்லாம் இருக்கா, ஸோ அந்த புக்கு உங்ககிட்ட அவைலபிளா இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் வந்து கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் வேல்மாறல் புக்னா ஒரு ஷார்ட் வீடியோல வந்து படிக்கிற மாதிரி காமிச்சிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டும் ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க. பட் வேல்மாறல் புக் வந்து இன்னும் அவைலபிளா ஷாப்லலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது நான் என்னோட ஓன் யூஸ்க்காக நான் வாங்கி அதை படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதை பார்த்தும் நிறைய பேர் எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் கிடைச்சதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து வீடியோல ஷேர் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சஸ்திரபந்தத்துக்கு மட்டும் ஒரு சின்ன டிப்பா உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். ஸோ அதிகமா நீங்க செலவு பண்ணாம சிம்பிளா நீங்க நியர்பை உங்க பக்கத்துல ஏதாவது கம்ப்யூட்டர் ஷாப்லாம் இருந்ததுன்னா ஸோ அங்க போய் நீங்க எடுத்துக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா சஸ்திரபந்தங்கிறது வந்து இப்படிதான் இருக்கும். ஆஹ் இது போல நீங்க அழகா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டும் நீங்க வந்து டெய்லியுமே இதை படிக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக புக்கு தேடி தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். இதோட அந்த வாசகம் பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் இருக்கும். இதுக்கு ஆகக்கூடிய செலவுன்னு பாத்தீங்கன்னா வித் லேமினேஷனோட போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது ரூபாய் நாற்பத்தஞ்சு ரூபாய் தான் ஆகும். அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி டிஃபர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்க அழகா இது போல வச்சுக்கலாம். ஸோ நீங்க தொழில் செய்யக்கூடிய இடங்களா இருந்தாலும் சரி, இல்ல வீட்லயே வச்சு நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாலுமே அங்கேயுமே இது போல நீங்க எடுத்து வச்சுட்டு டெய்லியுமே அந்த இருபத்தி ஏழு முறை படிக்கிறதுக்கு வந்து நீங்க இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த சஸ்திரபந்தம் வந்து புக் ஏதாவது அவைலபிள் இருக்கா, எங்களுக்கு இருந்தா ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு வேணும், நாங்க வாங்கிக்கிற மாதிரி கேட்டீங்க. ஸோ அதுக்காக ஒரு சின்ன டிப்பா உங்களுக்கு ஷேர் பண்றேன். நீங்க இது போல ட்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நெட்ல டவுன்லோட் பண்ணிட்டு கூட அழகா இது போல ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க வச்சு படிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கேட்டது என்ன பாத்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், வீட்டுல வைக்கலாமா, இல்ல நீங்க தொழில் செய்யற இடங்களை மட்டும்தான் வச்சு படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்க தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் நீங்க தாராளமா வச்சு இதை படிக்கலாம். டெய்லியுமே படிக்கும்போது அதோட மாற்றத்தை கண்டிப்பா பார்க்க முடியும். இல்ல நீங்க வீட்டுல வச்சுதான் நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அங்கேயுமே நீங்க தாராளமா இதை வச்சு பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ்.